Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று ஐந்து ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஒரு விஷயத்தை உங்களால் கனவு காண முடியும்னு வைங்களேன், கண்டிப்பாக அதை செய்து வெற்றி அடைய முடியுங்க. ஏன்னா முயற்சி திருவினையாக்கும். இதை புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபாய். இருபத்தி இரண்டு கேரட் ஒரு சவரன் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி எண்பது ரூபாய். நேற்று காலையில் ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு முப்பத்தி ஐந்து ரூபாய் குறைந்துள்ளது. அதாவது ஒரு சவரன் ஒன்றிற்கு இருநூற்றி எண்பது ரூபாய் குறைந்துள்ளது. இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூன்று ரூபாய். இருபத்தி நான்கு கேரட் பத்து கிராம் தங்கம் எழுபத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி முப்பது ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் எண்பத்தி ஐந்து ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய். நேற்று காலையில் ஒரு கிராம் வெள்ளி எண்பத்தி ஐந்து ரூபாய் முப்பது காசுக்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து வெள்ளியின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை வெள்ளி விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு முப்பது காசுகள் குறைந்துள்ளது. அதாவது ஒரு கிலோ ஒன்றிற்கு முந்நூறு ரூபாய் குறைந்துள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன். டிசைன் ஆஃப் the டே, இன்றைய special பவள மாலைங்க. இந்த பவள மாலை பார்த்தீங்கன்னா முதல்லலாம் பவளம் மட்டும் வச்சு கம்பி மட்டும் வச்சு போடுவோம். ஆனால் இப்போ இருக்க இருக்க ஏதாவது ஒரு டிசைன் புகுத்தணும், அதே டைமில் எடை கம்மியாக இருக்கணும் அப்படின்றனால இந்த பவளம் குட்டி குட்டியாக வச்சுட்டு ரெண்டு பக்கமே மிஷின் கட்டிங் பால்ஸ் அட்டாச் பண்ணுறப்போ இந்த கில்டரிங்ஸ் இருக்கு இல்லையா, ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே சமயத்தில் வெயிட் அப்படின்னா பன்னெண்டு ஒன்றரை பவுன்லேருந்து ரெண்டு பவுன் தாங்க இந்த வெயிட்டு. ரொம்ப அற்புதமான ஒரு டிசைன். பவள மாலை, முத்து மாலை, கருப்பு மணி மாலை, ஸ்படிக மாலை, ருத்ராட்ச மாலை, துளசி மாலை. இப்போ வருது பாருங்கள், எபோனி வுட்னு சொல்கிறோம் இல்லையா, கருங்காலி, அதெல்லாம் கூட இது மாதிரி வந்துடுங்க.